Kanguva படத்தோட டீசரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவாவுக்கு இவ்வளோ திறமை இருக்கா? அடப்பாவீங்களா, சிறுத்தை விவேகம் விஸ்வாசம் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வாசமாகவே படத்தை எடுத்துவிட்டு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி கூட பார்க்கல. பயங்கரமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். டீசரை பார்த்தாலே வேற லெவலில் இருக்குது, உணர்ச்சியாக இருக்குப்பா. நரம்புலாம் அப்படியே வெளியில தெரிற மாதிரி இருக்குது, அப்படியே முடியெல்லாம் வந்து தூக்கிட்டு நிற்கும் போல, அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ டீசர் உண்மையாகவே வேற லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். சரி விடுங்க, சிரித்த சிவாவாவது புதுசாக காட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம சூர்யாவை பார்க்கறதுக்கு அதுக்கு மேலே இருக்குது. சூர்யாவுக்கும் இந்த மாதிரிலாம் நடிப்பு திறமை இருக்கா? நம்மளால வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ரோல் கொடுத்தா பயங்கரமாக நடிப்பார் அப்படிங்கிறது, இது என்னடா இது ஏழாம் அறிவை விட இது பயங்கர அறிவாக இருக்கும் போல அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. சும்மா கெட்டப்ல பயங்கரமா இருக்காப்லங்க. அகோரி கலையரசன் தான் ஞாபகத்துக்கு வராப்ல.
ஒருத்தன் அமைதியா இருக்கானா அவன் சப்பான்னு நினைச்சு அடிக்காதீங்க.
அகோரி கலையரசன்லாம் ஞாபகப்படுத்தக்கூடாது, உண்மையாவே செம்மையா இருக்கு நம்ம சூர்யாவோட கெட்டப் அப்படின்னு தான் சொல்லணும். நானும் சூர்யாவை தான் இன்னும் பயங்கரமா காட்டுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது வந்து பாத்தீங்க அப்படின்னா பாபி டியோல் தாங்க. ஸோ பயங்கரமா நடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். வேற லெவல்ப்பா. ஒரு வில்லனா இந்த அளவுக்குலாம் நடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி தான் தெரியல. பயங்கரமான வில்லன் அப்படின்னு தான் சொல்லணும். அனிமல் படத்துல கூட பயங்கரமா இருந்தாப்புல. சரி ஓகே, என்னடா இது இத்தனை பொண்டாட்டி வச்சிருக்காப்புல, இந்த மாதிரிலாம் கொடுமைப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இது இதுக்கும் மேல பயங்கர வில்லத்தனமா இருக்கும் போலேப்பா. இதுல எத்தனை பொண்டாட்டி வச்சிருக்காருன்னு தெரியல.
கருப்பன் குசும்புக்காரன்.
ஸோ பயங்கரமா நடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். டீசரை பார்க்கும் போதே பயங்கரமா இருக்கு. எவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க, பயங்கரமான கெட்டப் பயங்கரமா இருக்கு. ஸோ வேற லெவல் தான். பாலிவுட் ஆக்டரை இறக்குனா அப்படிதான் இருக்கும் போல. ஸோ சிரித்த சிவா, நீங்க வந்து முன்னாடியே இந்த மாதிரி படம்லாம் எடுத்துருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. இவ்வளோ திறமையை வச்சுட்டு நீங்க இங்கே இருக்கலாமா அப்படின்னு கூட இந்த படத்தோட டீசரை பார்க்கும்போது அருமையா இருக்கு.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஹீரோயின் அதுக்கு மேலங்க. ஸோ ஹீரோயினும் பாலிவுட் ஹீரோயின் அப்படிங்கிறதையும் தாண்டி ஹீரோயினை டீசர்ல அந்த லெவலுக்கு காட்டலை அப்படின்னு தான் சொல்லணும்.
ஒரு விஷயம் இருக்கு,
ஆனா இல்ல.
எல்லாத்தையும் டீசர்லேயே காட்டியிருந்தா படத்தை பார்க்கறதுக்கு என்னப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான ட்விஸ்ட்லாம் வச்சிருக்காங்க. ஸோ அந்த தண்ணியில வர்றது அது பாம்பா முதலையான்னு தெரில. ஸோ கண்ணு மட்டும்தான் தெரியுது. ஆனால் அதை பார்க்கும்போது பாம்பா மட்டும் இருந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா சந்திரமுகி படத்துல இப்படிதான் பாம்பை காட்டி ஏமாத்திட்டாங்க. ஸோ அது ஒரு வேளை பெரிய பாம்பா அப்படிங்கிற மாதிரி தெரில. ஸோ இருந்தாலும் பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அது கண்ணை பார்த்தாலே. ஸோ பயங்கரமான கிராஃபிக்ஸ் ஒர்க்லாம் பண்ணி சூப்பராக பட்டிட்டிங்கிறீங்களாம் பார்த்துருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் தாண்டி டீசர்ல ஹீரோவையும் வில்லனையும் மட்டுமே காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த காட்டுல இருக்கிற மலைவாழ் மக்கள், அதுக்கப்புறம் வந்து காட்டுக்குள்ளே இருப்பாங்களே, ஸோ அவங்கள என்னமோ சொல்லுவாங்க, ஸோ காட்டுவாசிங்க தாங்க. காட்டுக்குள்ளே இருந்துட்டு பயங்கரமா காட்டுவாசிகள் வந்து பயங்கரமா இருப்பாங்க. ஸோ அவங்கள பார்த்தாலே பயங்கரமா இருக்கு. காட்டுவாசிகள்லாம் பார்க்கும்போது இவங்களை வேற லட்சக்கணக்கான பேரை கொன்னு குவிச்ச மாதிரி வேற காட்டுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் அந்த சீன் மரண மாசா இருக்கு. ஸோ சொல்லவே வேணாம், மியூசிக் டைரக்டரு. ஸோ இந்த மாதிரி மியூசிக்காக வாழ்நாளில் அவர் போட்டிருப்பாரா என்னன்னு தெரில. ஒரு நாற்பத்தெட்டு படத்துக்கு தேவிஸ்ரீ பிரசாத் வந்து மியூசிக் போட்டிருக்காரு. இருந்தாலும் இந்த படத்துல பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிறது டீசரை பார்க்கும்போதே அந்த அளவுக்கு உணர்ச்சியா இருக்கு. ஸோ ஒரு வேளை டீசரே இந்த அளவுக்கு இருக்கே, படம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா எதிர்பார்ப்பா இருக்கு. சிறுத்தை சிவா அண்ணாத்த நீங்க பிச்சுட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அண்ணாத்தையை விட இது பயங்கரமா இருக்கும் போல, செம்மையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. டீசரை பார்த்ததுக்கப்புறம் நான் நினைச்ச மாதிரி தான் நீங்க நினைச்சிருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனல்ல ஒரு லைக்கை போட்டு, புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.